மன்னித்து விடு, மறந்து விடு, ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட் அப்படிங்கிறத நம்ம பல முறை கேட்டிருக்கோம். இப்போ யாராவது ஒரு விஷயம் சொல்லும்போது, இந்த மாதிரி நடந்தது, என்னால் அவங்கள மன்னிக்கவே முடியல, அதை மறக்கவே முடியல அப்படின்னு ஒரு பெரிய மன உளைச்சலோட சொல்லும்போது, ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் மறந்துரு, ஃபர்கிவ் பண்ணிடு, மன்னிச்சிரு, மறந்துரு அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மன்னிப்பதுங்கிறதே ரொம்ப பெரிய வார்த்தை. ஏன்னா ஒருத்தரை நம்ம மன்னிக்கணும்னா அந்த அளவுக்கு நம்மிடம் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரு உயர்வான நிலையில நாம் இருந்தால் அதை நம்ம யோசிக்கலாம். அந்த நிலையில நம்ம எல்லாரும் இருக்கோமான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் என்ன பண்ணலான்னா, ஒரு தவறு ஒருத்தர் பண்ணியிருக்காங்கன்னா திரும்ப திரும்ப தவறு செய்வாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒரு சில நேரங்களில் நாம் கூட சில சமயம் நம்மை அறியாமல் சில தவறுகள் செய்வது உண்டு. அந்த மாதிரி இருந்ததுன்னா, அறியாமல்னு மட்டும் இல்லை, சில நேரங்களில் ஒரு நம்ம பண்ணுறது மற்றவங்களுக்கு பிடிக்காது, அல்லது அவங்க பண்ணுறது நமக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்போ அங்கே மன்னிப்புங்கிற வார்த்தை வராது. அவங்க செய்கிறத ஓகே, அவங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வதை அக்செப்ட் பண்ணுறதுங்கிறது தான் பொருத்தமாக இருக்கும்னு எனக்கு தோணும். இப்போ இதில் எதுக்காக நம்ம மன்னிப்பதுங்கிற வார்த்தையே நம்ம வச்சுப்போம். ஏன்னா நிறைய பேர் பயன்படுத்துவது அந்த வார்த்தை தான். ஸோ நம்ம எதுக்காக மன்னிக்கணும்? ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒருத்தர் செஞ்சது நமக்கு பிடிக்கல, நம்மளால் ஏற்றுக்கொள்ள கூட முடியல அப்படின்னு சில பேர் சொல்கிறது உண்டு. I cannot accept at all அப்படிம்பாங்க. அப்போ நம்ம ஏன் மன்னிக்கணும்?